ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். உங்கள் செவியை சாய்த்து என்னிடத்தில் வாருங்கள், கேளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமா பிழைக்கும். தாவீது அருளின நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கு நித்திய உடன்படிக்கையாக ஏற்படுத்துவேன். ஏசாயா ஐம்பத்தி ஐந்து மூன்று. அவர் தாவீதை அவர்களுக்கு ராஜாவாக ஏற்படுத்தி, ஈசாயின் குமாரனாகிய தாவீதை என் இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டேன், எனக்கு சித்தமானவைகளையெல்லாம் அவன் செய்வான் என்று அவனை குறித்து சாட்சியும் கொடுத்தார். இனி அவர் அழிவுக்குட்படாதபடிக்கு அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்பதை குறித்து தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கு கட்டளையிடுவேன் என்று திருவுளம் பற்றினார். தாவீதுடைய வீட்டின் திறவுகோலை அவன் தோளின் மேல் வைப்பேன், ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு அவன் திறப்பான், ஒருவரும் திறக்கக்கூடாதபடிக்கு அவன் பூட்டுவான். அவனை உறுதியான இடத்திலே ஆணியாக கடாவுவேன், அவன் தன் தகப்பன் வீட்டுக்கு மகிமையான சிங்காசனமாக இருப்பான். நீங்கள் பிழைக்கும்படிக்கு தீமையை அல்ல நன்மையே தேடுங்கள். அப்பொழுது நீங்கள் சொல்லுகிறபடியே சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு இருப்பார். நீங்கள் தீமையை வெறுத்து நன்மையை விரும்பி ஒளிமுக வாசலில் நியாயத்தை நிலைப்படுத்துங்கள். சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு மனம் இறங்குவார். எவன் ஞானம் உள்ளவனோ அவன் இவைகளை கவனிக்க கடவன். ஞானவான்கள் கர்த்தருடைய கிருபைகளை உணர்ந்து கொள்வார்கள். உம்மை அறிந்தவர்கள் மேல் உமது கிருபையும் செம்மையான இருதயம் உள்ளவர்கள் மேல் உமது நீதியையும் பாராட்டி அருளும். புனிதனுக்கு நீர் புனிதராகவும் மாறுபடுவனவனுக்கு நீர் மாறுபடுகிறவராகவும் தோன்றுகிறீர். இரண்டு சாமுவேல் இருபத்தேழு இருபத்தேழு. மாறுபாடான பாதைகளிலும் கோணலான வழிகளிலும் நடக்கிறவர்களுக்கும் நீ தப்புவிக்கப்படுவாய். கோணலும் மாறுபாடுமான சந்ததியின் நடுவிலே குற்றமற்றவர்களும் கபடற்றவர்களும் தேவனுடைய மாசற்ற பிள்ளைகளாயிருக்கும்படிக்கு எல்லாவற்றையும் முறுமுறுப்பில்லாமலும் தர்க்கிப்பில்லாமலும் செய்யுங்கள். சகரியா எலிசபெத் இருவரும் கர்த்தரிட்ட சகல கற்பனைகளின்படியேயும் நியமங்களின்படியேயும் குற்றமற்றவர்களாய் நடந்து தேவனுக்கு முன்பாக நீதி உள்ளவர்களாய் இருந்தார்கள். அதுபோல தேவ பிள்ளைகளான நாமும் கைகளில் சுத்தமுள்ளவனும் இருதயத்தில் மாசில்லாதவனுமாயிருந்து தன் ஆத்துமாவை மாயைக்கு ஒப்பு கொடாமலும் கபடாய் ஆணையிடாமலும் இருக்க வேண்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பிரசன்னமாகும் வரைக்கும் நாம் இந்த கற்பனையை மாசில்லாமலும் குற்றமில்லாமலும் கை கொள்ள வேண்டும். திக்கற்ற பிள்ளைகளும் விதவைகளும் படுகிற உபத்திரவத்திலே அவர்களை விசாரிக்கிறதும் உலகத்தால் கறைப்படாதபடிக்கு தன்னை காத்து கொள்ளுகிறதுமே பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக மாசில்லாத சுத்தமான பக்தியாயிருக்கும். இப்படி நாம் செய்வோமாகில் சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. உங்கள் ஆவி, ஆத்துமா, சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றதாய் இருக்கும்படி காக்கப்படும். கோணலும் மாறுபாடுமான சந்ததியின் நடுவிலே குற்றமற்றவர்களும் கபடற்றவர்களும் தேவனுடைய மாசற்ற பிள்ளைகளாய் இருக்குமாயிருக்கும்படிக்கு தேவன் நம்மை தெரிந்து கொண்டார். இதனால் நம் தேவனுக்கும் மனுஷருக்கும் முன்பாக எப்பொழுதும் குற்றமற்ற மனசாட்சியை உடையவனாயிருக்க பிரயாசப்படுவோம். கர்த்தரின் வலதுகரம் உயர்ந்திருக்கிறது. கர்த்தரின் வலதுகரம் பராக்கிரமம் செய்யும். சங்கீதம் நூற்றி பதினெட்டு பதினாறு. என் தேவனுடைய கரம் என் மேல் நன்மையாக இருக்கிறதையும் ராஜா என்னோடு சொன்ன வார்த்தைகளையும் அவர்களுக்கு அறிவித்தேன். அப்பொழுது அவர்கள் எழுந்து கட்டுவோம் வாருங்கள் என்று சொல்லி அந்த நல்ல வேலைக்கு தங்கள் கைகளை திடப்படுத்தினார்கள் என்கிறார் நெகேமியா. நாம் கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமும் தேவனுடைய கரத்தில் ராஜ முடியுமாய் இருக்கிறோம். கர்த்தருடைய கரம் நெகேமியாவோடு இருந்ததினாலே அவன் தேவாலயத்தின் அலங்கங்களை கட்டவும் சீர்படுத்தவும் முடிந்தது. கர்த்தருடைய கரம் அவர்களோடே அப்போஸ்தலர்களோடு இருந்தது. அதனால் அநேக ஜனங்கள் விசுவாசிகளாகி கர்த்தரிடத்தில் திரும்பினார்கள். அன்றியும் புருஷர்கள் கோபமும் தர்க்கமும் இல்லாமல் பரிசுத்தமான கைகளை உயர்த்தி எல்லா இடங்களிலும் ஜெபம் பண்ண வேண்டும் என்று பவுல் விரும்புகிறார். காரணம், தேவனுடைய கரத்தின் கிரியைகளால் நாம் உருவாகினோம். அவருடைய கரம் பரிசுத்தமானது, அக்னி ஜுவாலை போன்றது, பலாத்காரம் செய்யக்கூடியது, மிருதுவானதும் கூட. ஆதலால் தான் அவருடைய பிள்ளைகளான நம்மையும் விசேஷ விதத்தில் படைத்திருக்கிறார். மேலும் நம் கரங்களை பரிசுத்தமாய் உபயோகிக்குமாறு வலியுறுத்துகிறார். ஊழியர்களானவர்கள் தங்களுடைய கரங்களை சுத்தமாயும் பரிசுத்தமாயும் வைத்துக் கொள்வது மாத்திரம் போதாது, அநேகரை அந்த கரத்தினாலே ஆசீர்வதிக்கவும் செய்ய வேண்டும். பவுல் அப்போஸ்தலன் ஜனங்களின் மேல் கையை வைத்ததினாலே அவர்கள் பரிசுத்த ஆவியை பெற்றார்கள். பேதுரு முடவனை தன் கைகளால் தூக்கி விட்டதால் முடவனும் எழுந்தான், குதித்தான், நடந்து சென்றான். அனனியாவின் தொடுதலினால் பவுல் பார்வை பெற்றான். ஆதலால் உங்கள் கரங்களை தேவ காரியங்களுக்காக உபயோகப்படுத்துங்கள். அப்பொழுது தேவ வல்லமை உங்கள் மூலமாய் செயல்படும். நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள். மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. மத்தேயு ஐந்து பதினான்கு. முற்காலத்தில் நீங்கள் அந்தகாரமாய் இருந்தீர்கள், இப்பொழுதோ கர்த்தருக்குள் வெளிச்சமாய் இருக்கிறீர்கள். வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள். கர்த்தருக்குள் பிரியமானது இன்னதென்று நீங்கள் சோதித்து பாருங்கள். கனியற்ற அந்தகார கிரியைகளுக்கு உடன்படாமல் அவைகளை கடிந்து கொள்ளுங்கள். அவர்களால் ஒளிப்பிடத்தில் செய்யப்படும் கிரியைகளை சொல் சொல்லுகிறதும் அவலட்சணமாய் இருக்கிறதே. அவைகளெல்லாம் கடிந்து கொள்ளப்பட்டு வெளிச்சத்தினால் வெளியரங்கமாகும். வெளியரங்கமாகிறதெல்லாம் வெளிச்சமாய் இருக்கிறது. ஆதலால் தூங்குகிற நீ விழித்து மரித்தோரை விட்டு எழுந்திரு, அப்பொழுது கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பார். விளக்கை கொளுத்தி மரக்காலால் மூடி வைக்காமல் விளக்கு தண்டின் மேல் வைப்பார்கள். அப்பொழுது அது வீட்டில் உள்ள யாவருக்கும் வெளிச்சம் கொடுக்கும். இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு பரலோகத்தில் இருக்க உங்கள் பிதா மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது.
நீங்கள் எல்லாரும் வெளிச்சத்தின் பிள்ளைகளும் பகலின் பிள்ளைகளுமாய் இருக்கிறீர்கள். நாம் இரவுக்கும் இருளுக்கும் உள்ளானவர்களே அல்ல. ஏனெனில் இரண்டு பேராவது மூன்று பேராவது என் நாமத்தினாலே எங்கே கூடியிருக்கிறார்களோ அங்கே அவர்கள் நடுவிலே இருக்கிறேன் என்றார். மத்தேயு பதினெட்டு பத்தொன்பது இருபது. தேவனுடைய தாயாகிய மரியாளும் யோவான் ஸ்நானகனின் தாயாகிய எலிசபெத்தும் சந்தித்த போது தேவனை புகழ்ந்து ஒருவரை ஒருவர் வாழ்த்தி கொண்டார்கள். இதனால் தேவனுடைய நாமம் மகிமைப்பட்டது. இரண்டு மூன்று பெண்கள் சேர்ந்து அக்கம்பக்கத்து கதைகளை பேசினால் சில வீடுகளின் அஸ்திபாரமே ஆட்டம் காணும். அதே பெண்கள் கூடி ஒருமனப்பட்டு ஜெபித்தால் பரலோகத்தையே அசைத்து விட முடியும். இந்த உண்மையை உணர்ந்து விட்டால் ஆசீர்வாதம்தான். இப்படி வீண் கதைகளை பேசி பொழுதை போக்கி வந்த மூன்று தோழிகள் ஆரம்ப கட்ட கொரோனாவின் கொடூர நாட்களில் ஜெபிக்க தீர்மானித்தனர். இறுதியில் அதே தெருவில் வெளியூர் சென்று வந்த ஒருவருக்கு கொரோனா என்றதும் கண்ணீரோடு ஜெபித்தனர். இரண்டு வாரத்தில் அவர் சுகமாகி வீட்டுக்கு வந்தார். அற்புத விதமாய் யாருக்கும் பரவவில்லை என்பதை கண்டதும் ஜெபத்தின் மேன்மையை உணர்ந்தவர்களாய் இன்று வரை அந்த ஜெபத்தை உற்சாகத்துடன் நடத்தி வருகின்றனர். பேதுரு சுவிசேஷம் அறிவித்ததின் நிமித்தம் அவரை சங்கிலிகளால் கட்டி சிறையில் அடைக்க கட்டளையிட்டார் ஏரோது ராஜா. இதை கேட்ட சபை மக்கள் கூடி ஒரு மனதோடு ஊக்கமாக ஜெபித்தனர். அதே நேரத்தில் சிறையில் தேவதூதன் பேதுருவை எழுப்புகிறான். அப்பொழுது சங்கிலிகள் அறுபட்டு விழுகின்றன. அவர்கள் கூடி ஜெபிக்க ஆரம்பித்த போதே தேவன் செயல்பட தொடங்கிவிட்டார். பேதுருவும் தொடர்ந்து ஊழியம் செய்ய தொடங்கினார். அவரால் அநேகர் ரட்சிக்கப்பட்டு சபையில் சேர்க்கப்பட்டனர். ஜெப வீரர்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிற நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? பிரியமானவர்களே, ஒருமனப்பட்டு குழுவாய் ஜெபிக்கும் ஜெபத்துக்கு மிகுந்த வல்லமையுண்டு. கூடி ஜெபிப்பதற்கு இது ஏற்ற காலம். ஆகவே ஒருமித்து கூடி ஜெபிக்க வேண்டும். பாவத்தின் சம்பளம் மரணம். தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன். ரோமர் ஆறு இருபத்தி மூணு. பாவம் செய்கிற எவனும் நியாய பிரமாணத்தை மீறுகிறான். நியாய பிரமாணத்தை மீறுகிறதே பாவம். பாவம் செய்கிற யாவரும் கர்த்தரை விட்டு விலகியே நிற்கிறார்கள். காரணம், பாவம் தேவனிடத்தில் சேருவதில்லை. பாவம் செய்கிற யாவரும் தேவனுக்கு எதிர்த்து நிற்கிறவர்களாய் இருக்கிறோம். நியாயப்பிரமாணத்தை மீறி நடக்கிறோம். பாவம் நம்மை நரகத்துக்கே கொண்டு செல்லும். தேவன் பாவத்தை வெறுக்கிறார், ஆனால் பாவியையோ நேசிக்கிறார். பாவமானது நம்மை தேவனிடத்திலிருந்து பிரித்து விடுகிறது, நன்மையை பெறவிடாமல் செய்து விடுகிறது. கர்த்தர் நமக்காக வைத்திருக்கிற சகல நன்மைகளையும் ஆசீர்வாதத்தையும் கிருபையும் இரக்கத்தையும் தயவையும் புத்திர சுவிகாரத்தையும் கெடுத்து விடுகிறது. ஆனாலும் நமக்காக ஒரு வழி வாசல் திறக்கப்பட்டுள்ளது. அதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவரின் அன்பும் பாசமும் அரவணைப்பும் இரக்கமும் பரிந்து பேசுவதும் அவருடைய விலை மதிப்பில்லாத தூய திரு ரத்தமும் தான். பாவம் செய்கிறவனும் பாவத்தை மறைக்கிறவனும் வாழ்வடைய மாட்டான். அவன் வாழ்நாளெல்லாம் நடைபிணமாகத்தான் வாழ்வான். பாவமில்லாத சுத்த கண்ணனோடு சேர்ந்து ஜீவிப்போம். பரலோகத்தை நோக்கி பயணம் செய்வோம். தேவன் தாமே இந்த வார்த்தைகளின் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அல்லேலூயா. Praise God.